வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இருபத்தி ரெண்டு carat gold six thousand nine twenty plus G S T plus making charges. So rocket launching pad கொண்டு வந்துட்டாங்க. அமெரிக்காவில் இன்னும் ரெண்டு நாளில் எகிரிடுச்சுன்னா இங்கே seven thousand confirmed. So six thousand nine twenty. நீங்கள் மேக்கிங் அதெல்லாம் போட்டிங்கன்னா இதே வந்து செவன் தௌசண்ட்க்கு மேலே தான். நான் நேற்றே அரைக்குறையாக சொன்னேன் உங்களுக்கு, ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இல்லை. பிஸ்னஸ் லைனில் வந்து ஆர்டிக்கல் இது. பதினஞ்சு பர்சன்ட்டு கம்மியாக இருக்குது சேல்ஸுங்கிறத உங்களுக்கு நான் சொன்னேன். அதனால இப்போ வந்து இந்த ஹால்மார்க் கொண்டு வந்தாங்க. இந்த ஹால்மார்க் எப்படி வந்ததுன்னா, கேரட் மீட்டர்னு டாட்டா கொண்டு வந்து வச்சான் முதல்ல. முதல்ல அவன் எப்படி உள்ள மார்க்கெட்டை பிடிச்சான்னா, அந்த வா இந்த கேரட் மீட்டர் வை, அதில் கேரட் மீட்டர் உண்மையை சொல்லிடும், அதில் எவ்வளோ தங்கம் இருக்குது, எவ்வளோ மற்ற கேட்மியம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிடும்னா. எல்லாரும் கொண்டு வந்து பார்த்தா அவன் லோக்கல் ஜுவல்லர்லாம் ஏமாற்றி இருக்கிறாங்கன்னு புரிஞ்சப்புறம் தனிஷ்க்கு பிராண்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. உடனே எல்லாரும் சேர்ந்து கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஹால்மார்க்கு சர்டிஃபிகேஷன் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஹால்மார்க் சர்டிஃபிகேஷன் அப்புறம் குவாலிட்டி யூனிஃபார்ம் ஆச்சு. ஆனால் இப்போ என்னென்னா அந்தந்த ஊரில் அங்கங்கே ரேட்டு விற்றுட்ருக்கு. இப்போ பாம்பேயில் ஒரு ரேட் இருக்கும், மெட்ராஸில் ஒரு ரேட் இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ண, அகில இந்திய ஜுவல்லர்ஸ் அண்ட் புல்லியன் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு ப்ரைஸஸ் வந்து யூஎஸ் டாலர் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் தான் இருக்குது, அண்டு வேரியஸ் டியூட்டிஸ் வேறு இருக்குது. அதனால இந்த மெஹ்ரா சார் என்ன சொல்கிறார், அவர் தான் தலைவர், transparent and uniform pricing mechanism ஒன்று க்ரியேட் பண்ணி டிஸ்கிரிப்பன்சி குறைச்சி அந்த ரேட்டை நாங்கள் ஓப்பனாக பப்ளிஷ் பண்ணிடுவோம், மார்க்கெட்டில் ரேட்டை சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. இது வேரிய ரீஜனுக்கு ரீஜன் ப்ரைஸை மாற்றுறத கம்ப்ளீட்டாக தூக்கி இது வந்து கன்சியூமர் டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகும்னு. அடுத்தது வந்து லாஜிஸ்டிக் காஸ்ட்டு, டிமாண்ட் சப்ளை இதெல்லாம் காரணங்கிறாங்க. பட் பேசிக்லி என்னென்னா லாஜிஸ்டிக்ஸ் தான். ஏன்னா கோல்டை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்த்ததுக்கு உங்களுக்கு ஹெவியாக காஸ்ட் ஆகும். ஸோ செப்டம்பரில் ரோல் அவுட் ஆகுங்கிறாங்க. ஒன் இந்தியா ஒன் டேக்ஸ் மாதிரி one India one gold. But இது ஒரு ரேட்டு தான் இருக்கும், அஞ்சு ரேட்டுலாம் இருக்காது. ஸோ இது வந்து சூப்பர். இதில் டைட்டன் ஷேர்ஸை நான் அப்பப்போ இறங்கறச்ச உங்களை கன்சிடர் பண்ண சொன்ன காரணம் என்னென்னா, டைட்டனுக்கு வந்து ஒரு பெரிய லக் இருக்குது, ஹெவியான மேட்டர் இந்த தனிஷ்க்கு. தனிஷ்கில் என்னென்னா கோல்டு வந்து ஸ்மகிள்டு கோல்டே இருக்காது, பியூர் கோல்டாக தான், that is with bill கோல்டாக தான் வச்சுருப்பான். மற்றவங்கள்லாம் இப்போ இந்த ஒரு மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் இரநூத்தி அறுபத்தேழு கேஜி பிடிச்ச கோல்டு மற்ற எல்லா இடத்துலையும் லீக் ஆகும். இங்கே லீக் ஆகிறது கம்மிங்கிறதுனால ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு பிராண்டு ப்ரீமியம் இருக்கிறதுனால ஏழாயிரத்தி இரநூறுவாய்க்கு இப்போ விற்கிறார். ஸோ ரத்தன் டாட்டா வந்து தனிஷ்கில் முந்நூறுரூவா ப்ரீமியம். அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஈக்குவல் ஷேர் ஹோல்டரு. நம்மள மாதிரி ஆட்களுக்கும் நல்லது, ஏன்னா அங்கே இங்கே நம்ம ஷேர் வாங்கி வச்சுருக்கிறோம். எப்போதுமே இந்த ப்ரீமியம் இருக்கும். அதே மாதிரி என்கிட்ட தங்கமயில் ஓனர் சொன்ன மாதிரி அவங்க மேக்கிங் சார்ஜஸும் ஹையர். பட் இது என்ன ஆகும்னா எல்லா மார்க்கெட்லேயும் இருக்கிறதுனால அவங்க டாமினன்ட் பொசிஷன் மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, இதை பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ டைட்டன் என்ன பண்ணுறாங்கன்னா செலஸ்தார் அப்படின்னு ஒரு வாட்ச் போடுறாங்க. அது ஏதோ ஏஎம்ஓ எல்இடி டிஸ்பிளேயா nine thousand nine ninety five. அதில் ஜிபிஎஸ் பில்ட் இன்னு. அதுக்கப்புறம் என்னென்னா இது ஆப்பிள் வாட்சோட competition, my fitness track, calories burn, step count, S O S function எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா அது இதெல்லாம் வந்து பேசிக்லி வேரபிளில் போய் இவங்களோட கம்பீட் பண்ணுறாங்க. யார்? ஆப்பிள் ஸ்மார்ட் வாட்சும் கூகுளோடையும் கம்பீட் பண்ணுறாங்க. கூகுள் ஃபிட்பிட் வாங்குறாங்க. ஸோ இப்போ இதை என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து அவங்க ப்ரீமியம் செக்மெண்ட்டை விட்றாங்க. ஃபிட்பிட்லாம் பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா இருக்கும். இவங்க வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து சைனாக்கும் ஃபிட்பிட்டுக்கும் நடுவில் வர பிராண்டாக இருக்கும். இது கேம் சேஞ்சர் அப்படிங்கிறாரு. டெஃபினட்டாக சேல்ஸ் ஆகிடும். டாடா மோட்டார்ஸ் நேற்று வந்து உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், ஒரேடியாக ராக்கெட்டில் ஏறிடுச்சு. Life time high thousand sixty five போச்சு. ஏன்னா உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குறவங்களுக்கு registration exemption twenty seven October வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சப்சிடி பெனிஃபிட் வந்து ஐயாயிரம் ரூபாய் டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கு ஒன் லேக் கிடைக்கும். That is நீங்கள் உத்தரப்பிரதேசில் வண்டி வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வந்து டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு. போன வருஷம் ஒரு லட்சம் வண்டி விற்றுது எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் டாட்டா வண்டி. அதனால between May and June fall இருந்தாலும் இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் க்ரோத் இருந்தது. ஆனால் உங்களுக்கு நான் என்ன திரும்பி திரும்பி சொல்கிறேன், இதெல்லாம் மார்க்கெட் ஹைப்பு. எலக்ட்ரிக்குங்கிறது டாடா மோட்டார்ஸோட ஒரு minor portion of the business. இதை பார்த்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அதுக்கப்புறம் என்னடான்னா டிவிஎஸ் ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். நார்டன் ஒரு வெள்ளைக்கார பைக்கை வாங்கியிருந்தான் அவன். இப்போ இந்த நார்டனை வேர்ல்டு வைடு பெரிய என்ஃபீல்டு மாதிரி கொண்டு வரத்துக்கு two hundred million pound sterling invest பண்ண போகிறான். இது வந்து ஃபுல்லாக engineering and design centre ready பண்ணி ஸ்பெஷல் எடிஷன் மாடல்ஸ் லான்ச் பண்ணி அந்த கம்பெனியோட ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நார்டன் வந்து மூணு வருஷத்தில் ஆறு மாடல் பண்ணுறாங்க. அதனால இந்தியாவில், இத்தாலியில், ஃப்ரான்ஸில், யூஎஸில், ஜெர்மனியில் பண்ணுறாங்க. இதுதான் நியூஸு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மில்லியன் பவுண்ட்ஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ ஹை எண்ட் பைக்ஸில் இப்போ மூணு பேருமே வந்துட்டாங்க. ஹீரோ வந்து ஹார்லி டேவிட்சனோட டைஅப்பு, பஜாஜ் வந்து ட்ரையம்போட டைஅப்பு, இவன் வந்து இதோட டைஅப்பு, நார்டனை விலைக்கு வாங்கிட்டாங்க. அண்ட் இதெல்லாமே வந்து எதனாலன்னா என்ஃபீல்டோட சக்ஸஸ் காரணத்தினால. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி மோட்டரும் சேர்த்து நாங்கள் ஒரே வருஷத்தில் அஞ்சு கார் லான்ச் பண்ண போகிறோங்கிறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் பேசஞ்சர் கார் சேல்ஸ் இருக்குமான்னு எனக்கு சந்தேகம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் வந்து த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் தான் ஏறி இருக்கு. ஸோ இது வந்து டூ வீலர்ஸ் பற்றி. அண்ட் ஃபோர் வீலர்ஸ் மார்க்கெட்டில் இன்றைக்கி டெவலப்மெண்ட்டு. ஏஷியன் பெயிண்ட்ஸோட ரிசல்ட் வந்தது. டபால் அப்படின்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு ப்ராஃபிட்டு குறைஞ்சிருச்சு. ஏன்னா டிமாண்டே கிடையாது. உங்கள்கிட்ட நான் கூவி கூவி சொன்னேன், ரியல் எஸ்டேட் இல்லைப்பா, எல்லார் வீட்லேயும் டெய்லி நீங்கள் பெயிண்ட் அடித்தா கூட ஏஷியன் பெயிண்ட் விற்காதுன்னு. ஆனால் பெருசாக படித்தவங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங் பற்றி பேசி அது இப்படி பண்ணும் அப்படி பண்ணும், சிக்ஸ்டி டைம்ஸ் செவன்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் as an investor fifty percent price correction இருந்தால் தான் இதை பக்கமே போகணும். என்ன பெரிய கம்பெனியாக இருந்தாலும் twenty five to thirty times earnings மேலே கொடுக்கறது அர்த்தமே கிடையாது. இப்போவே டிமாண்டு கம்மி. இதில் வேற பிர்லா சார் வேற கோதால இறங்குவார், பிடிலைட்டும் கோதால இறங்குவான். அதனால பெரிய ப்ராப்ளம் ஆகும். இன்டர்நேஷ்னல் சேல்ஸ் வேற குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை நம்ம ரொம்ப வெல் லெஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, டிராவிட் பால் விடுற மாதிரி நம்ம பாலை விடணும். நாள் ஃபுல்லாக பாலை விட்டுன்னே இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. நேற்று அமெரிக்காவில் ஒரு பெரிய development, tech heavy Nasdaq index பொத் அப்படின்னு விழுந்துச்சு. Two week low. Nvidia A S M L four to eight percent crash. So U S trade கர்ப்ஸ்னாலங்கிறாங்க. இதெல்லாம் ரியர் வியூ மிரரு. அமெரிக்காவில் ஸ்டாக் சர்னிங் நடக்கிறது. ஸோ இது வந்து நான் எப்போதுமே நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி போனதை பார்க்காதீங்க, ஃபோமோ வேண்டான்னு சொன்னேன். இந்த ஃபோமோங்கிறது உங்களை வந்து ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு. நம்ம மிஸ் பண்ணிட்டோன்னா மிஸ் பண்ணிட்டோம், அதுக்காக ரீசனபிளாக நீங்கள் விலைக்கு தான் வாங்க முடியும். ரீசனபிள் விலை இல்லாத போது ஸ்டாக்காக வாங்க முடியாது. இன்றைக்கி தங்கத்தோட எல்லா ஸ்டாக்கும் பயங்கரமாக ஏறி இருக்குது. டைட்டன் ஏறி இருக்குது, தங்கவேல் ஏறி இருக்குது, மணப்புரம் ஏறி இருக்குது, முத்தூட்டும் ஏறி இருக்குது. இந்தியாவில் வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மிங்கிறத நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். என் சிஸ்டர் சேனல் மக்கள் பேச்சில் ஒரு வீடியோ போட்டேன். பாலும் தேனுமா ஓடுற குஜராத்தில் என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்க. ஆனால் அது மாதிரி சமயத்தில் பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு eleven thousand one fifty four ஜாப்ஸை close பண்ணிட்டாங்க. அதாவதுன்னா வேலையை விட்டு ஆள் அனுப்பியிருக்க மாட்டாங்க, ரிட்டையர் ஆனவனை ரீப்ளேஸ் பண்ணியிருக்க மாட்டான். ஸோ அறுபது வயசு ஆனவங்களை அதாவது நீ ரிட்டையர் ஆகிடுன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஒரு பேங்க் மேனேஜரோட வேலை டெபாசிட் வாங்கி கடன் கொடுக்கறது, இல்லாட்டா லாக்கர் கொடுக்கறது. ஆனால் நீங்கள் என்ஆர்ஐன்னு யாராவது நான் பார்த்தேன்னாலே அவர்கிட்ட ஸ்மார்ட் சைல்டு பாலிசி இருக்கும். இந்த ஸ்மார்ட் சைல்டு பாலிசினா அவங்க திருப்பதிக்கு போயிட்டு தலையை என்ன பண்ணாங்களோ அதுதான் கிளைண்ட்டோட தலை. ஏன்னா ஃபஸ்ட்டு பேங்க் இன்சூரன்ஸ்னு இருக்கும். நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஆனுவல் ரிப்போர்ட்டை பார்த்து ஃபுல்லாக படிச்சிங்கன்னா புரியும். இந்த பேங்க் இன்சூரன்ஸ் ப்ராடக்டில் ஃபஸ்ட்டு டைம்லேயே அறுபது எழுபது பர்சன்ட் கமிஷன் போய்டும். ஸோ அதர் இன்கம் டார்கெட்டுக்காக பேங்க் மேனேஜர் உங்களுக்கு விற்கிறாரு. அதனால் நீங்கள் இதை பண்ணாதீங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஜாப்ஸ் குறைச்சிருக்காங்க, one and half percent. Bank of Baroda ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஏழு வேலையை குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அசோசியேட் லெவலில் இன்னும் குறைச்சிருக்காங்க. அதாவது எஸ்பிஐயோட அசோசியேட் லெவல் பேங்க்கில் ரெண்டாயிரம் பேர் காலி. அதாவது இந்த இப்போ இதெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் ஹைதராபாடு, ட்ராவன்கூர், மைசூர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நியூஸு, செபி ஒரு புது அசெட் கிளாஸ் கொண்டு வந்திருக்கிறான். என்ன அசெட் கிளாஸ் கொண்டு வந்திருக்கிறான்னா, ஐம்பது லட்ச ரூபா தான் இருந்தால் நீங்கள் வந்து பிஎம்எஸ் மங்காத்தா ஆட முடியும். அதனால் மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் நானே என்ன பண்ணணும்னு ஏஎம்சி கையெல்லாம் கட்டி போட்டு, அதனால் ஃபண்டு மேனேஜர் மங்காத்தா ஆட முடியல. ஸோ ஃபண்டு மேனேஜர்லாம் மங்காத்தா ஆடுறதுக்கு ஒரு புது கிளாஸ் கொண்டு வந்திருக்கிறான். அதுனா investor who is willing to take risk. இதில் எப்போதுமே நீங்கள் அதை என்ன பார்க்கணுன்னா, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இது ஹையாக இருக்கும். ஸோ டூ பர்சன்ட் வரும் மினிமம்னு. ஏன்னா பிஎம்எஸ் பஜார் அப்படின்னு இருக்கிற பிஎம்எஸ்ஐ விற்கிறதெல்லாம் ஐடியா இருக்குது. அது மாதிரி இந்த புது ஃபண்டுக்கும் பஜார் வரும். என்ன சொல்ல வராங்கன்னா, பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் மினிமமாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். ரீட்டைல் இன்வெஸ்டர் போட முடியாது. இந்த அல்ட்ரா ஹெச்என்ஐ வந்து பத்து லட்ச ரூபா போட்டான்னா வெய் ராஜா வெய் ராஜா வெய்னு மேனேஜர் ஆடுவார். ஸோ இது மாதிரி ஃபண்டெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டரு. உங்களுக்கு வேணும்னா ஏதாவது ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டும் ஒரு நிஃப்டியை மட்டும் வாங்குங்க. What goes up will come down. இதெல்லாம் தொடக்காதீங்க. சடனாக பார்த்தீங்கன்னா பெட்ரோநெட் ஒரேடியாக ஏறி இருந்தது. அது ஏன்னா பவர் இண்டஸ்ட்ரியில் மெயினாக வந்து லிக்விட் நேச்சுரல் கேஸோட டிமாண்டு எட்டரைலேருந்து பத்து பர்சன்ட் மேலே போகும். ஏன்னா எலக்ட்ரிசிட்டியில் ஒரு ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ எலக்ட்ரிக் பவர் ஜெனரேஷன் ஏறும், அதுக்கு லிக்விட் நேச்சுரல் கேஸ் வேணும், அது பெட்ரோநெட் சப்ளை பண்ணும் அப்படிங்கிற ஹோப்பில் இப்போ ஏறுது. இந்த டிமாண்ட் ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோல்டு ரிலேட்டட் ஸ்ட்ராட்டஜி ப்ரில்லியண்ட்டாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதே சமயத்தில் டாடா மோட்டார்ஸோட சப்சிடி அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க யூபி கவர்மெண்ட்டு. டைட்டன் எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னோம். கோல்டு விலை ஏறி இருக்குது. நம்மளோட வாட்ச் லிஸ்ட்டை வந்து தியானத்தில் வச்சுக்கோங்க. மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. நெகட்டிவ்ல இருந்த மார்க்கெட் இப்போ அறுபது பாயிண்ட் நெகட்டிவ் போச்சு, ப்ளஸ் ஃபிஃப்டி இருந்தது. நான் பேசுகிறச்ச இப்போ ப்ளஸ் தேர்ட்டியில் இருக்குது. ஸோ நீங்களே பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த ஒலட்டைல் மார்க்கெட்டில் நம்ம லிஸ்ட்லேருந்து பார்த்து டிசிஷன் எடுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் அனுப்பிச்சு வைங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.